காணொலியில் நம்ம 17வது IPL சீசனோட 52வது மேட்சான RCB vs Gujarat Titans மேட்ச்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. IPL சீசனோட 52வது மேட்சான Royal Challenger Bengaluru versus Gujarat Titans match எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ராயல் சேலஞ்சர் பெங்களூரோட ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியத்தில் இந்த ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னு சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச RCB பார்த்தோம்னா பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால நீங்க பவுலிங்கை செலக்ட் பண்ணீங்கன்னு ஃபேப் டுப்ளசிஸ் கேட்டப்ப ஃபேப் டுப்ளசிஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு மேட்ச்ல நாங்கள் சேஸ் பண்ண விரும்புகிறோம், மட்டும் இல்லாமல் எங்கள் டீம்ல எல்லா பிளேயர் கூடயும் பேசியிருந்தா எல்லாமே நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றத்தை ஆரம்பத்திலேயே கொண்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்க மாற்றமெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எங்களோட பேட்டிங்ல பார்த்தோம்னா இப்பதான் எங்களோட மோஜோவை கண்டுபிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எல்லா பிளேயர்ஸ் என்ன சொல்றோம், ஃப்ரீயா போய் விளையாடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தா நாங்க சேம் டீமோட தான் போறோம்னு சொல்லியிருந்தாரு. சுப்மன் கில்ட்ட கேட்டப்ப சுப்மன் கில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 4 மேட்ச்ல 4 மேட்சும் ஜெயிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் குட் கிரிக்கெட்டை நாங்கள் டெலிவரி பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மட்டும் இல்லாம எங்களோட டீம்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபீல்டிங் கொஞ்சம் குறைபாடா இருந்துச்சு. எங்களோட கான்வர்சேஷன் வச்சு நாங்கள் இந்த ஃபீல்டிங்கை கொஞ்சம் தேத்திருக்கோம். ஐபிஎல்ன்றதை பார்த்தோம்னா லாங் டோர்னமெண்ட் நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணுன்ற மாதிரி சுப்மன் கில் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு மேட்சை பத்தி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, ராயல் சேலஞ்சர் பெங்களூரு ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் எங்கிட்டோ சுத்தி எங்கிட்டோ போய் ஒரு வழியா ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். தவிர்த்து இந்த மேட்ச்ல நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். இந்த மேட்ச்ல நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெவாலிட்டியா பார்த்தோம் அப்படின்னா தன்னோட 1000வது IPL ரன்னை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ராயல் சேலஞ்சர் பெங்களூரு பார்த்தோம் அப்படின்னா IPL 4வது அதிகபட்ச பவர் பிளே ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. ரன் அப்படின்னு பார்த்தோம்னா 6 ஓவருக்கு 92 ரன் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு சாதனையை GTயும் படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2024 IPL வரலாற்றுலயே ஃபர்ஸ்ட் லோவஸ்ட் பவர் பிளே ஸ்கோரை GT கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 6 ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருந்திருக்காங்க. இப்போ இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேப் டுப்ளசிஸ் பார்த்தோம்னா 18 பால்ல 50 ரன் அடிச்சிருந்தாரு. மற்றொரு சாதனை என்னன்னு பார்த்தோம்னா, RCB 13.4 ஓவர்கள்லேயே பார்த்தோம்னா தங்களோட இலக்கு அடைஞ்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல பார்த்தோம் அப்படின்னா 7வது இடத்துக்கு போயிருக்காங்க. ஒரு மேட்ச்ல அதிகபட்ச ரன் அடிச்சதெல்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராயல் சேலஞ்சர் பெங்களூர்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபேப் டுப்ளசிஸ் 23 பாலுக்கு 64 ரன் அடிச்சிருக்காரு. விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா 27 பாலுக்கு 42 ரன் அடிச்சிருக்காரு. தினேஷ் கார்த்திக் பார்த்தோம் அப்படின்னா 12 பாலுக்கு 21 ரன். சொப்னில் சிங் பார்த்தோம் அப்படின்னா 9 பாலுக்கு 15 ரன் அடிச்சிருந்தாங்க. இவங்களை தவிர மற்ற பிளேயர் எல்லாம் பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட் ரன் தான் அடிச்சிருந்தாங்க. குஜராத் டைட்டன்ஸ்ல அதிகபட்சமா ரன் அடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஷாருக் கான் பார்த்தோம் அப்படின்னா 24 பாலுக்கு 37 ரன் அடிச்சிருந்தாரு. டேவிட் மில்லர் பார்த்தோம் அப்படின்னா 20 பாலுக்கு 30 ரன். ராகுல் டெவாட்டியா பார்த்தோம் அப்படின்னா 14 பாலுக்கு 18 ரன். விஜய் சங்கர் பார்த்தோம் அப்படின்னா 7 பாலுக்கு 10 ரன். இவங்களை தவிர்த்து உங்க டீம்ல இருக்க எல்லாருமே பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட் ரன் தான் அடிச்சிருந்தாங்க. ஒரு மேட்ச்ல எக்கனாமிக்கா பவுலிங் போட்ட பவுலர்ஸ்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்தையால் பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 21 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. குஜராத் டைட்டன்ஸ்ல நூர் அகமது பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 23 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஒரு மேட்ச்ல அதிகபட்சமா விக்கெட் எடுத்த பவுலர் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத் டைட்டன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஜோஸ்வா லிட்டில் 4 ஓவர் போட்டு 45 ரன் கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. RCBல பார்த்தோம் அப்படின்னா சிராஜ், யாஸ் தயால், வைசாக் விஜயகுமார்லாம் பார்த்தோம்னா ஆளுக்கு 2 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கம் போல இந்த மேட்ச்லயும் ஜிடியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தோம்னா சொதப்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கடந்த 2-3 மேட்ச் மாதிரி இந்த மேட்ச்லயும் பார்த்தோம்னா பவர் பிளேலேயே 3 விக்கெட் இழந்திருந்தாங்க. 3 விக்கெட் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரித்திமன் ஷா பார்த்தோம் அப்படின்னா 7 பாலுக்கு 1 ரன் அடிச்சிருந்த நிலையில அவுட் ஆயிருந்தாரு. சுப்மன் கில் பார்த்தோம் அப்படின்னா 7 பாலுக்கு 2 ரன் அடிச்சிருந்த நிலையில அவுட் ஆயிருந்தாரு. இப்போ வரைக்கும் நடந்த ஐபிஎல் ஆடின மேட்ச்ல எல்லாம் பார்த்தோம்னா சாய் கிஷோர் 30க்கு மேல ரன் எடுப்பாரு, இல்லைன்னா கூட டபுள் டிஜிட் ரன் அடிப்பார். ஆனால் இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14 பால் பிடிச்சி 6 ரன் அடிச்சிருந்த அவுட் ஆயிருந்தாரு. இந்த டாப் ஆர்டர் கொலாப்ஸ் பார்த்திருந்தோம் அப்படின்னா ஜிடி ஆன 2-3 மேட்ச்ல இதெல்லாம் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எக்ஸப்ஷனல் இந்த மேட்ச்ல ஆட் ஆயிருக்காது யாருன்னு பார்த்தோம்னா சாய் சுதர்ஷன். இதுக்கு பின்னாடி வந்த ஷாருக் கானும் சரி, டேவிட் மில்லரும் சரி, ராகுல் டெவாட்டியா சரி, இவங்க எல்லாம் ஓரளவுக்கு அடிச்சதுனால தான் ஜிடியோட டீம் ஸ்கோர் பார்த்தோம்னா 147 ரனுக்கு வந்திருந்தது. குறிப்பா 3 பேட்ஸ்மேனோட பேட்டிங் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஷாருக் கான், டேவிட் மில்லர், ராகுல் டெவாட்டியா பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 பிளேயர் மட்டுமே 102 ரன் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆடின பிளேயர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு ரன் அடிக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ இம்பாக்ட் சப்னா விஜய் சங்கர்லாம் பார்த்தோம் அப்படின்னா 7 பால் ஆடி 10 ரன் தான் அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மோஹித் சர்மா வேற ரன் அவுட் பண்ணியிருந்தாரு. ஒரு ஜிடி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமே 13.3 ஓவர் தான் விளையாண்டாங்க. 147 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. ஜிடியோட ஸ்கோர் எங்கனக்குள்ள சரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஓப்பனிங்கே ரொம்ப சரிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். பவர் பிளேல பார்த்தோம்னா வெறும் 23 ரனுக்கு 3 விக்கெட் எடுத்திருந்தாங்க. 7 to 15 ஓவர்ல மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா ஷாருக் கான், டேவிட் மில்லர், ராகுல் டிவால்டி ஆடினதுனால 79 ரன் அடிச்சு 2 விக்கெட் விட்டுருந்தாங்க. அந்த 16ல இருந்து 20 ஓவர் மார்க் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 45 ரன் அடிச்சு 5 விக்கெட் இழந்திருந்தாங்க ஜிடி. எல்லாமே தான் ஜிடியோட இந்த லோ ரன்னுக்கான காரணம். ஒரு மேட்ச்ல ஜிடில அதிகபட்சமா ரன் கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரஷித் கான் பார்த்தோம் அப்படின்னா 1.4 ஓவர் போட்டு 25 ரன் கொடுத்திருந்தாரு. மோஹித் சர்மா பார்த்தோம் அப்படின்னா 2 ஓவர் போட்டு 32 ரன் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா ஜோஸ்வா லிட்டில் என்னதான் 4 விக்கெட் எடுத்திருந்தாலும் கூட 4 ஓவருக்கு 45 ரன் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி ஆர்சிபில யாரு அதிகபட்ச ரன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜிடி அடிச்சது 147 ரன், இதுல அதிகபட்சமா ரன் வேற கொடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கரண் சர்மா பார்த்தோம் அப்படின்னா 3 ஓவர் போட்டு 42 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. மேட்ச்ல கரண் சர்மா பண்ண 3 சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 23 ரன் இருந்தப்ப டேவிட் மில்லர் ஒரு கேட்ச் கொடுத்தாரு, அந்த ஒரு கேட்சை விட்டுருந்தாரு. டேவிட் மில்லரோட விக்கெட்டை இவர் ஓவர்ல எடுத்தாரு. 16வது ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா ராகுல் டெவாட்டியா ஒரு ஓவரை வெளு வெளு வெளுத்தாருன்னு சொன்ன கிட்டத்தட்ட 19 ரன் அடிச்சிருந்தாரு. மேட்ச்ல ஆர்சிபி பவுலிங்ல 20 ஓவர்ல அதிகபட்சமா ரன் பண்ண ஓவர் எதுன்னு பார்த்தோம்னா 16வது ஓவர் 19 ரன் கொடுத்திருக்காரு கரண் சர்மா. போக இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 20வது ஓவர்ல ஒரு ரன்னு கூட போகல, 3 விக்கெட் எடுத்திருந்தாங்க ஆர்சிபி. கொலப்பலும் சொதப்பலும் எல்லாம் தான் ஜிடியை பார்த்தோம்னா 147 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆக்கி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம 13.4 ஓவர்லேயே ஆர்சிபியை ஜெயிக்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லணும். இது எல்லாம் தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்ச்ல நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேட்ச்ல ஜிடி ஆரம்பத்திலே தங்களோட வேதனைகள்லாம் வெளிப்படுத்தியிருந்தாலும் கூட செகண்ட் ஹாஃப்ல பவுலிங் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வேதனையா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 6 ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி 92 ரன் அடிச்சிருந்தாங்க. அந்த சந்தோஷம் பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கூட நிலைக்கலன்னு சொல்லணும்.
டுப்ளசிஸ் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேயோட கடைசி ஓவரில் 5வது பால் அவுட் ஆயிருந்தாரு. 92க்கு 1 ஆயிருந்துச்சு RCB. டுப்ளசிஸ் பார்த்தோம்னா 23 பாலுக்கு 64 ரன் அவுட் ஆயிருந்தாரு. அதற்கப்புறமா களமிறங்கின will Jacks பார்த்தோம் அப்படின்னா 6.5வது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரன் அடிச்சிருந்த நிலையில அவுட் ஆயிருந்தாரு. அதுக்கப்புறமா இறங்கின படிதார் பார்த்தோம் அப்படின்னா 7.3வது பால்ல 2 ரன் அடிச்சிருந்த நேரத்தில் அவுட் ஆயிருந்தாரு. அதற்கப்புறமா எல்லாம் எதிர்பார்த்து இருந்த மேக்ஸ்வெல் பார்த்தோம் அப்படின்னா 7.6வது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா 4 ரன் அடிச்சு அவுட் ஆயிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த கேமரான் கிரீன் பார்த்தோம் அப்படின்னா 9.5வது ஓவரில் நெல்சனுக்கு இவரோட விக்கெட் விட்டுருந்தாரு, ஒரு ரன் அடிச்சிருந்து. 10வது ஓவரோட 4வது பால் பார்த்தோம் அப்படின்னா விராட் கோலி 42 பாலுக்கு அவுட் ஆயிருந்தாரு. 5, 6, 7, 9, 10 அடுத்தடுத்த ஓவர்கள்ல விக்கெட்டு கடகடன்னு விழுந்துகிட்டு இருந்தது. மொத்தத்துல 6ல இருந்து 10 ஓவர், அதாவது 4 ஓவருக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா 22 ரன் அடிச்சு 6 விக்கெட் இழந்திருந்தாங்க RCB. இது வரைக்கும் சந்தோஷமா இருந்த RCB fans எல்லாம் பார்த்தோம்னா இந்த ஒரு நிலையை பத்தி ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் GT team Shubman Gill எல்லாம் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல பார்த்தோம்னா RCB fans எல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே டவுன் ஆகி இப்போ விராட் கோலி அவுட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேடியமே ரொம்ப அமைதியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து தினேஷ் கார்த்திக்கும் ஸ்வப்னில் சிங்கும் பார்த்தோம் அப்படின்னா அடிபட்டு கிடந்த RCB அவங்களோட பேட்டிங்னால கொஞ்சம் ஏத்தி கொண்டு வந்து 13வது ஓவரோட 4வது பால இந்த ஒரு மேட்சை ஜெயிக்க வச்சிருந்தாங்க. இந்த ஒரு 6 to 10வது ஓவரில் நடந்த சோக்க பார்க்கும்போது RCB ஃபேன்ஸோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா
இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்ன என்னையா இது சிரிச்சிட்டு போறாரு அவரு.
புரியாதலேன்ற மாதிரி தான் இருந்தது. வழக்கம் போல் எந்த ஒரு மேட்ச்லையும் பார்த்தோம் அப்படின்னா KGFல KUF மட்டும்தான் ஒர்க் ஆச்சு, G work ஆகலைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே அதிகபட்சமாக ரன்னு கொடுக்குற சிராஜ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச்சில் 4 ஓவர் போட்டு 29 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இது எல்லாமே தான் இந்த மேட்ச்சில் நடந்த வேதனைகள். மொத்தத்தில் இந்த மேட்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு வழியாக GT இந்த மேட்ச்சில் உழப்பி குழப்பி வெளியே போயிட்டாங்க. RCB பார்த்தோம் அப்படின்னா நல்லா அடிச்சு கிளப்பி 7வது இடத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மேட்ச் எல்லாம் RCB ஜெயிச்சாங்க அப்படின்னா 14 பாயிண்டோட முடிப்பாங்க. நேரத்தில் வேற ஏதாச்சும் டீம் கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா RCB run rate நல்லா வச்சிருந்தாங்கன்னா மேபி ஒரு அவுட்டர் சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லணும் பிளே ஆஃப் போறதுக்கு. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி முடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.